புதுச்சேரியில் மோட்டார் சைக்கிள் திருட்டில் ஈடுபட்ட நபரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து இரண்டு மோட்டார் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர். puducherry ரெயின்போ நகர் அருகே பெரியகடை போலீசார் நேற்றிரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது பைக்கில் அதிவேகமாக வந்த நபரை நிறுத்தி விசாரித்த போது அவர் ஓட்டி வந்தது திருட்டு பைக் என்றும் தெரிய வந்தது. விசாரணையில் கடலூர் குள்ளஞ்சாவடியை சார்ந்த ராமலிங்கம் வயது ஐம்பத்து நான்கு என்பதும் தற்போது puducherry அண்ணா நகரில் வாடகை வீட்டில் வசித்து வருவதும் சமீபத்தில் காமராஜர் சாலை, கோவிந்த சாலை பகுதிகளில் இரண்டு பைக்குகளை திருடியதும் தெரிய வந்தது. ராமலிங்கத்தை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து இரண்டு பைக்குகளை பறிமுதல் செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் சாதனை புரிந்த போலீசாருக்கு பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை ஆளுநர் கைலாசநாதன் வழங்கினார். puducherry ஹெரிட்டேஜ் ரவுண்ட் டேபிள் சார்பில் காக்கி உடை வீரர்கள் விழா முதலியார்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. விழாவில் ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். தொடர்ந்து சிறப்பாக பணியாற்றி பல்வேறு சாதனைகளை புரிந்த போலீசாருக்கு பதக்கம் மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய கவர்னர் கைலாசநாதன் அவர்கள், நாட்டின் பாதுகாப்பிற்கு இராணுவம் முக்கிய பங்காற்றுவதைப் போல உள்நாட்டு பாதுகாப்பில் காவல்துறையினரின் பங்கு முக்கியமானதாகும். மாநிலத்தின் வளர்ச்சிக்கு காவல்துறையின் பங்களிப்பு அவசியம். காவல்துறையினர் தங்களது கடமையை நேர்மையாகவும் யாருக்கும் அச்சப்படாமலும் செய்ய வேண்டும் என்றார். விழாவில் அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர் Sampath, D G P Shalini Singh, I G Ajithkumar Singla, டிஐஜிகள் சத்யசுந்தரம், பிரஜேந்திரகுமார் மற்றும் போலீஸ் உயர் அதிகாரிகளும் பங்கேற்றனர். புதுச்சேரியில் பட்டதாரி ஆசிரியர்களாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி நான்கு நாட்கள் நடைபெறும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. புதுவை பள்ளி கல்வித்துறையில் காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வுகள் நடைபெற்று அதன் முடிவுகள் அண்மையில் வெளியிடப்பட்டது. அதன்படி முன்னூற்று நாற்பது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களில் இருநூற்று ஐந்து பேர் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. puducherry அண்ணா நகரில் உள்ள பள்ளி கல்வித்துறை வளாகத்தில் சான்றிதழ்கள் சரிபார்க்கும் பணி நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சான்றிதழ் சரிபார்ப்பு நேர்காணலுக்கு வரும் பட்டதாரி ஆசிரியர்கள் அனைத்து அசல் சான்றிதழ்களோடு சுய கையொப்பமிட்ட நகல் உள்ளிட்டவற்றை கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்றும் பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது.
புதுவை மாநிலத்தில் சென்டாக் சார்பில் முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கான இறுதி தகுதி பட்டியல் இணையத்தில் வெளியிடப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் அலுவலகம் சார்பில் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை மாநிலத்தில் முதுநிலை மருத்துவம் எம்டி எம்எஸ் படிப்புகளுக்கான இறுதி தகுதி பட்டியலை சென்டாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. கட்டண விவரமும் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. விண்ணப்பதாரர்கள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்குள் தங்கள் விருப்ப தேர்வுகளை புதுப்பிக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்டாக் வெளியிட்டுள்ள இறுதிப் பட்டியலில் அரசு ஒதுக்கீடு தரவரிசை பட்டியலில் நானூற்று பதினைந்து பேர் இடம்பெற்றுள்ளனர். நிர்வாக இடங்களில் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தி எட்டு பேர் விண்ணப்பித்துள்ளனர். முறையான சான்றிதழ்கள் வழங்காதது உள்ளிட்ட காரணங்களால் தொன்னூற்றி இரண்டு பேரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. வீராம்பட்டினம் ஸ்ரீ செங்கழுநீரம்மன் கோவிலுக்கு சொந்தமான ரூபாய் நூறு கோடி மதிப்பிலான இடம் மீட்கப்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த தேவஸ்தானத்திற்கு முதலியார்பேட்டை வீராம்பட்டில் பதினொன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலம் குத்தகை அடிப்படையில் தனியாரால் கடந்த நாற்பது ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் நீதிமன்ற உத்தரவின்படி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த நிலத்தை மீட்கும் நடவடிக்கை நடைபெற்றது. அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், வருவாய்த்துறை வட்டாட்சியர் பிருத்திவிராஜ், கோவில் தனி அதிகாரி சுரேஷ், வீராம்பட்டினம் மக்கள் குழு அமைப்பினர் முன்னிலையில் கோவில் நிலம் மீட்டு சீலிடப்பட்டது. மீட்கப்பட்ட கோவில் நிலத்தின் தற்போதைய மதிப்பு சுமார் நூறு கோடி இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் தவறான கொள்கை முடிவுகளினால் மீனவர்களின் உரிமைகள் பறிக்கப்படுவதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், புதுச்சேரியில் சுற்றுலா என்ற பெயரில் கடற்கரை மீனவ கிராம பகுதிகள் சட்டவிரோதமாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டு வருகின்றன. காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சர் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் மீனவ சமுதாய மக்களுக்கு பத்து சதவிகிதம் தனி ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று தற்போது பேசியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இதே வைத்திலிங்கம் காங்கிரஸ் கட்சியின் முதலமைச்சராக இருந்தபோது மீனவர்களுக்கு ஏழு சதவிகிதம் தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என சட்டமன்றத்தில் அதிமுகவின் கோரிக்கையை ஏற்காமல் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும் ஒதுக்கீட்டில் வெறும் இரண்டு சதவிகித உள் ஒதுக்கீட்டை வழங்கினார். ஆட்சி அதிகாரம் முதலமைச்சர் என்ற அந்தஸ்தில் இருந்தபோது மீனவர்களுக்கு ஏன் பத்து சதவிகித தனி இடஒதுக்கீட்டை வழங்க முன்வரவில்லை என்றும் கேள்வி எழுப்பினார். ஆட்சியில் இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலைப்பாடா என்றார். இது ஏமாற்று செயல் அல்லவா என்றும் கூறினார். சட்டமன்றத்தில் மீனவ சமுதாய மக்களுடைய நலனுக்காக அதிமுகவை தவிர வேறு எந்த அரசியல் கட்சியாவது சட்டமன்றத்தில் குரல் கொடுத்துள்ளனரா என்பதை மீனவ சமுதாயத்தினர் எண்ணி பார்க்க வேண்டும் என்றார். puducherry மத்திய பல்கலைக்கழகத்தில் நடைபெற்று வரும் ஞான கும்ப மேளா மாநாட்டினை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். puducherry பல்கலைக்கழகம் மற்றும் அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுமம் மற்றும் சிக்ஷா சமஸ்கிருதி உத்தன் நியா சார்பில் ஞான கும்பமேளா என்ற பெயரில் மூன்று நாள் தேசிய கல்வி மாநாடு puducherry பல்கலைக்கழக கலாசார மற்றும் மாநாட்டு மையத்தில் நேற்று மாலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. மாநாட்டில் இரண்டாம் நாளான இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், மயிலம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலையா சுவாமிகள், புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் தரணி கரசு ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தனர். மாநாட்டில் தேசிய தலைவர்கள், அறிஞர்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டு இந்திய அறிவு முறைகள், பண்பாடு குறித்தும் இந்திய கல்வி முறைகள் குறித்தும் பல்வேறு கோணங்களில் ஆய்வுரை நிகழ்த்த உள்ளனர். தாய்மொழி கல்வியின் மூலம் ஏற்படும் அறிவு வளர்ச்சி பற்றிய கருத்தரங்குகளும் கற்றலில் மாற்றத்தை ஊக்குவிக்கும் வகையிலான கலந்துரையாடல்களும் நடைபெற உள்ளன. மார்வாடி இளைஞர் சங்கம் puducherry கிளை சார்பில் இலவச செயற்கை கை கால் பொருத்தும் இரண்டு நாள் முகாமினை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தொடங்கி வைத்தார். மார்வாடி இளைஞர் சங்கம் puducherry கிளையின் சார்பில் மூன்றாம் ஆண்டு இலவச செயற்கை கை கால் பொருத்தும் இரண்டு நாள் சிறப்பு முகாம் பாலாஜி நகரில் ஸ்ரீ விஜயமதி ஜெயன் பவனில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் தீப்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செயலாளர் மணிஷ், பொருளாளர் ரோஹித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு இலவச மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இந்த முகாமில் puducherry மற்றும் கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் உட்பட தமிழக பகுதிகளை சார்ந்து நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் திரளாக கலந்து கொண்டனர். காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக புகையிலை இல்லாத இளைஞர் பிரசாரம் மற்றும் எதிர்ப்பு தினத்தை அனுசரித்து விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. puducherry அரசு நலவழித்துறை மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக புகையிலை இல்லாத இளைஞர் பிரசாரம் மற்றும் எதிர்ப்பு தினத்தை அனுசரித்து பெரிய காலாப்பட்டு செவிலியர் செல்லான் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவர்களிடையே விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது.
நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் தலைமை தாங்கி மாணவர்களிடையே புகையிலை உபயோகப்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் நோய்கள் பற்றியும் சிறப்பாக எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி மற்றும் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பேரணியில் மாணவர்கள் புகையிலை உபயோகித்தால் ஏற்படும் தீமைகள் குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்திய வண்ணம் கோஷமிட்டபடி முக்கிய வீதிகள் வழியாக சென்றனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர் வேலாயுதம், ஆசிரியர்கள் மனோகர், பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா உட்பட பலரும் கலந்து கொண்டனர். தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி ஆங்கிலத்துறை சார்பில் நடைபெற்ற இரண்டு நாள் தேசிய அளவிலான கருத்தரங்கை அமைச்சர் நமச்சிவாயம் சிறப்புற தொடங்கி வைத்தார். puducherry தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரி ஆங்கிலத்துறை சார்பில் இந்திய சமூக அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் நிதி உதவியுடன் இந்திய மயமாக்கல் ஆங்கில ஆய்வுகள் வடிவம் மற்றும் கோட்பாடு என்னும் தலைப்பிலான இரண்டு நாள் தேசிய கருத்தரங்கத்தின் துவக்க விழா சுப்பிரமணிய பாரதியார் கருத்தரங்க கூடத்தில் இன்று நடைபெற்றது. கல்லூரியின் முதல்வர் முனைவர் சசிகாந்தாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், பிலாஸ்பூர் காசுதாஸ் பல்கலைக்கழக துணைவேந்தர் doctor Alok Kumar Chakrawal, Chennai Indian Institute of Technology பேராசிரியர் ஜோதிமய திருப்பாதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த கருத்தரங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் முனைவர் மகேந்திர ஜெகநாத் கருத்தரங்கத்தின் நோக்கத்தை தெளிவுபடுத்தினார். இன்றும் நாளையும் நடைபெறவுள்ள கருத்தரங்க அமர்வுகளில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், அறிஞர் பெருமக்கள் ஆய்வுரை வழங்க உள்ளனர். மேலும் ஆங்கிலத்துறை பேராசிரியர்களும் ஆய்வாளர்களும் அனைத்து துறை பேராசிரியர்களும் மாணவர்களும் திரளாக கலந்து கொண்டனர். வணிக அரசியலை புதுவை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவரும் திமுக மாநில அமைப்பு செயலாளருமான சிவா அவர்கள் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவையில் ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் வகையிலும் மக்களாட்சி தத்துவத்தை சிதைக்கும் வகையிலும் ஒரு கூட்டம் செயல்பட்டு வருவது சரியல்ல. பணபலத்தால் அதிகாரத்தை கைப்பற்றலாம் என்று நினைப்பது ஏற்கத்தக்கதல்ல. கடந்த மக்களவைத் தேர்தலில் மக்கள் அளித்த தீர்ப்பே அதற்கு சாட்சியாகும். புதுவையில் வணிக அரசியலை மக்கள் ஏற்க மாட்டார்கள். ஜனநாயக வாக்குகளை பணத்தால் இலவசத்தால் வாங்க நினைப்பவர்களுக்கு மக்கள் தகுந்த பாடம் கற்பிப்பர். மாநில கலாச்சாரத்தை பாதிக்கும் வகையில் தடை செய்யப்பட்ட லாட்டரியை மீண்டும் செயல்படுத்த நினைப்பது சரியல்ல என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வில்லியனூர் தொகுதியில் வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம் திட்டத்தை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். puducherry அரசு அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் சுற்றுச்சூழல் துறை puducherry மாசு கட்டுப்பாடு குழுமம் சார்பில் பசுமை puducherry இயக்கத்தின் கீழ் தாயின் பெயரில் வீட்டிற்கொரு மரக்கன்றுகள் வழங்கிட திட்டமிட்டுள்ளது. இதன் துவக்க விழா வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட ஒதியம்பட்டு கிராமத்தில் இன்று காலை நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு ஒவ்வொரு வீட்டிற்கும் மரக்கன்றுகள் வழங்கும் பணியை துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சுற்றுச்சூழல் துறை மாசு கட்டுப்பாட்டு குழும அதிகாரிகள் வீடு வீடாக சென்று கொய்யா, மா, பலா, நாவல், எலுமிச்சை, நெல்லி உள்ளிட்ட பல்வேறு வகையான மரக்கன்றுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாசு கட்டுப்பாட்டு குழும உறுப்பினர் செயலர் ரமேஷ், சுற்றுச்சூழல் உதவி பொறியாளர் தேவநாதன், திட்ட அதிகாரிகள் பன்னீர்செல்வம், சாந்தலட்சுமி, விமல்ராஜ், தினேஷ் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். காரைக்காலில் மாவட்டம் நிர்வாகம் சார்பில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் மகளிருக்கான கடல் பாசி வளர்ப்பு திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை puducherry மாநில துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மத்திய அரசின் தேசிய தொழில்நுட்பக் கழக வளாகத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மகளிர் மாநாடு நடைபெற்றது. விழாவில் காரைக்கால் பகுதியில் மகளிருக்கான கடல் பாசி வளர்ப்பு திட்டம், மீனவ பெண்களுக்கான கூட்டுறவு சங்கங்கள் தொடங்கி வைத்தல், தீனதயாள் வாழ்வாதார மகளிர் மேம்பாட்டு திட்டம், நமோ ட்ரோன் திட்டம், பெண்களுக்கான மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு கடன் உதவிகள் வழங்கும் திட்டம், பெண்களுக்கான பிங்க் ஆட்டோ வழங்கும் திட்டம் உள்ளிட்ட திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டு பயனாளிகளுக்கு puducherry மாநில துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் puducherry மாநில சபாநாயகர் செல்வம், புதுவை அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.